தம்பி, அங்க பாருங்க, ஒரு பெரிய வீடு இருக்கு.
ஆமாண்ணா, வீடு ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
வா, நம்ம போய் அங்க ஐஸ் பாய் விளையாடலாமா?
வாண்ணா போலாம்.
ம் சரி தம்பி. தம்பி, இந்த பங்களா ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல? சரி, நீ போய் ஒளிஞ்சுக்கோ, நான் போய் உன்னை கண்டுபிடிக்கிறேன்.
சரிண்ணா.
டேய் டாலிஷ், எங்க போற? அண்ணே, நாங்க இந்த வீட்ல ஐஸ் பாய் விளையாட போறோம். டேய் டாலிஷே, அந்த வீட்ல ரத்த கட்டை இருக்கு, அது ஒண்ணு சாப்பிட்டுரும். அண்ணே, நாங்க இங்க கொஞ்ச நேரம் ஐஸ் பாய் விளையாட்டு அப்புறம் போயிருவோம். சரியான லூசு பசங்களா இருப்பாங்க போல இருக்கு. இரு இரு, உங்க அம்மா கிட்ட போய் சொல்றேன்.
உண்மையிலே இங்க ரத்த காட்டேரி இருக்கானா?
இருந்தாலும் இருக்கும், அதான் உன் அண்ணன் நான் இருக்கல, எதுக்கு பயப்படுற? வா, உள்ள போயிட்டு விளையாட்டு போயிருவோம். மேடம், உங்க ரெண்டு பசங்களும் இந்த பேய் பங்களா கூட தான் போயிருக்காங்க.
ஐயோ, இந்த பேய் பங்களாக்குள்ளையா? என்ன தம்பி ஏன் மூஞ்ச பார்த்து நிக்கிற? போய் என் புள்ளைய காப்பாத்துங்க.
ஆ சரி மேடம், நான் போறேன்.
ஐயோ என் பசங்களே, இருங்க தம்பி, நானும் வரேன்.
ரத்த காட்டேரி ஆண்டி, ரத்த காட்டேரி ஆண்டி, தம்பி ரத்த காட்டேரி ஆண்டி நல்லா தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆண்டி, உங்க வீட்ல நாங்க ஐஸ் பாய் விளையாடலாமா? Aunty, aunty, aunty.
ஏய் டாலிஸ், இங்க என்ன பண்ற? அந்த ரத்த காட்டேரி எழுந்துச்சுன்னா நம்ம எல்லாரையும் சாப்பிடும். வா, இங்கிருந்து சீக்கிரம் போயிடலாம்.
இல்ல இல்ல, இங்க நான் ஐஸ் பாய் விளையாடாத இந்த இடத்த விட்டு நான் வர மாட்டேன். ஆண்டி, நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துல நாங்க ஐஸ் பாய் விளையாட்டுமா?
<laughs> நான் மோசமான ரத்த காட்டேரி. நீங்கெல்லாம் யாரு? என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஐயோ, அந்த ரத்த காட்டேரி எழுந்திருச்சு. டாலிஷ், வாங்க, சீக்கிரம் போயிடலாம், இல்ல அந்த ரத்த காட்டேரி நம்மளையும் சாப்பிட்டுரும். இல்ல, இங்க நான் ஐஸ் பாய் விளையாடாத இந்த இடத்த விட்டு நான் வர மாட்டேன். ஆண்டி, நீங்க சொல்லுங்க, என் பேரு டாலிஷ், நான் ரொம்ப அறிவான பையன். நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துல நான் விளையாட்டுமா?
<laughs> உன்னை விளையாட விட மாட்டேன். இவ்வளவு சாப்பாடு என்னை தேடி வந்திருக்கு. <laughs> நான் உங்க ஒவ்வொருத்தரையா சாப்பிட போறேன்.
ரத்த காட்டேரி எங்களை விட்டுடு, நாங்க போயிடுறோம். இந்த பக்கமே நாங்க வரமாட்டோம்.
இல்ல, இந்த இடத்துல நான் ஐஸ் பாய் விளையாட வருவேன்.
<laughs> இல்ல, உங்க எல்லாரையும் நான் சாப்பிட போறேன். <laughs>
ஐயோ தம்பி, எனக்கு ரத்த காட்டாரினாலே பயம். இந்த ரத்த காட்டேரிட்டு இருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்துப்பா.
ஆ, நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது இந்த ரத்த காட்டேரி கிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறேன்.
அந்த ரத்த காட்டேரி கிட்ட நிறைய பால் இருக்கு.
ஐயோ, அதெல்லாம் பால் கிடையாது, மண்டை ஓடு.
என்னை தேடி வந்தவங்களா சாப்பிட்டு வச்ச மண்டவாடு, உங்களையும் சாப்பிட்டு இப்படிதான் வைக்க போறேன்.
ரத்த காட்டேரி ஆண்டி, எங்களை விட்டுருங்க. இனிமே நாங்க இந்த பக்கமே வர மாட்டோம். ப்ளீஸ் எங்களை சாப்பிட்டுறாதீங்க.
இந்த வீட்டுக்கு வந்த மனுஷங்க திரும்பி போனதா சரித்திரமே இல்ல.
ஐயோ, நான் மனுஷன் இல்ல, நான் நாய். எங்க பாருங்க. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஓ, நீ மிருகமா? சரி சரி, அப்ப நான் உங்க ரெண்டு பேரையும் சாப்பிட்டுடுறேன்.
ஆ, நானும் மனுஷன் இல்ல, நானும் மிருகம் தான். என்ன சொல்றது என்ன சொல்றது? ஆ, நான் மாடு, புள்ள தின்ற மாடு. மே மே மே.
என்ன, நீயும் மிருகமா? சரி, அந்த பையன் இருக்கா, அந்த பையனை சாப்பிட்டு என் பசிய தீர்த்துக்கிற.
என்ன என்ன சாப்பிட போறியா? ஆண்டி, எப்படியாவது என்ன காப்பாத்துங்க.
ஆ, உன்ன நான் ஏன் காப்பாத்தணும்? தாலிஸ் வாங்க ஐசேக்கு, நம்ம போயிடலாம் இங்க இருந்து.
என்ன விட்டு போகாதீங்க.